எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? எரேமியாவின் புஸ்தகம் 15வது அதிகாரம் அதில் 21வது வசனம், அதில் கடைசி பகுதி மாத்திரம் எடுத்துக்கொள்வோம். உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பலவந்தரின் கைக்கு. இடையில ஒருத்தவங்க வந்து ஜெபிக்கிறதுக்காக என்ன ஜெப குறிப்பு கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்க நல்ல வியாபாரம் நல்லா பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாம ஒருத்தங்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து போயிட்டாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு வழி இல்லை. அவங்க பேசும்போதே, அவங்க குரலை கேட்கும் போதே என் இருதயம் அவ்வளவு நொறுங்குச்சு, நம்ம பேச முடியலை. அடுத்து பேங்க்ல லோன் வாங்கலாம்னு நினைச்சா கூட அவங்க நிறைய டியூ கட்டாதனால அவங்களுடைய சிபில் ஸ்கோர் ஃபுல்லும் இறங்கி இருக்குது. அவங்களுடைய லைஃப் ரொம்ப ஆபத்தான கட்டத்துல இருக்குது. அவங்களுக்கே அது தெரியுது, நான் என்ன செய்ய ஏது செய்யன்னு. நான் அவங்களுக்காக ஜெபித்தேன் பிரதர். ஆண்டவர் எப்படிப்பட்டவனையும் எப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஆண்டவர் ஒரு பொருள ஒரு நொடி பொழுதுல அவனை மாற்றி ஆண்டவர் நமக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிற உங்க பணத்தை உங்க கையில வந்து தருவார். ரத்த சிந்திய சம்பாரிச்ச காசு ஆண்டவர் வெளியே விளங்க மாட்டார். அவர் ஆண்டவர் அறியாத ஒரு மனுஷன். ஆண்டவரை குறித்து அவருக்கு சொன்னேன், அவருக்காக நான் வேண்டுதல் செய்தேன். கட்டாயம் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆண்டவர் ஒன்றை உங்களை பார்த்து சொல்லுவார், இந்த மாதிரி பொல்லாத பலவந்தரின் கைக்கு நான் உன்னை நீங்களாக்கி பாதுகாப்பேன். இட பிரச்சனை ஆனாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில உண்டான ஒரு வியாதி ஆனாலும் சரி, எந்த பிரச்சனை ஆனாலும் சரி, நீ நம்பிக்கொண்டிருக்கிற சில காரியங்கள் இது என்னவாய் மாறுமோ, இது எப்படி முடியுமோ, இவ்வளோ நாட்கள் ஆகிவிட்டதே, பொல்லாத மனிதன் கையில் இருக்கிறதே, நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் தன் மனைவியை வந்து ஒருத்தன் வந்து கடத்திட்டு வந்தார். அந்த நாட்டு ராஜா வாங்கி கொண்டு போகும்போது கூட ஆபிரகாம் அவன் என்ன செய்யறதுக்கே தான் இருந்தான். அவன் ஒன்றும் செய்ய முடியல, என்னோட சகோதரின்னு சொல்லி சொல்றான். நான் ஆண்டவர் அவன் தொட விடலை. ஆண்டவர் சொன்னார், அது ஆபிரகாமினுடைய இது நான் விட மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் இருந்தார். அதே போலதான் ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு நல்ல வாழ்க்கையை வைத்திருக்கிறார். உங்களை தேவன் தேவையில்லாதபடி எல்லாருடைய கரத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார். பிசாசு வந்து கேட்கலாம், இவன் இவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறானே, இவ்வளவு தீங்கு செய்திருக்கிறானே, இவனை என்னுடைய கரத்தில் கொடு என்று சொல்லி சொல்லும் பொழுது ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தை எடுத்து காண்பிப்பார். இவனுடைய சாபம், இவனுடைய பாவம், இவனுடைய வியாதி எல்லாவற்றையும் நான் சிலுவையில சுமந்து விட்டேன், இனி அவன் சுமக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார்.
ஆண்டவர் சொல்லுவார். ஆனா நீங்க ஒன்று மாத்திரம் முடிவுல இருங்க. இந்த கஷ்டத்திலும் இந்த பாடுகளிலும் ஆண்டவருக்கு உண்மையாயிருங்க, உண்மையாய் ஊழியம் செய்யுங்க. நெருக்கடி தாங்க முடியாமல் இருப்போம், என்ன செய்ய போகிறேன்னு தெரியாத செய்கை திகைத்து நிற்போம், பேசக்கூட முடியாத அவ்வளவு வேதனை துக்கத்தை நிறைத்திருக்கும். நமக்கு பிரியமானவர்களை இழந்தது நிமித்தம் மனம் சஞ்சலித்து நிற்போம். எந்த காரியம் எடுத்தாலும் அது வாய்க்காமல் இருக்கும். என்ன செய்ய போறேன், ஏதை செய்ய போறேன்னு நீங்க புலம்பி தவிக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்கிறார், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாயப்பா, நீ சோர்ந்து போகாத, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவங்களை பார்த்து சொல்கிறார். ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவங்களை ஊழியர்களை உயர்த்தி நிறுத்துவார். உங்களுடைய பலவீனங்களை மாற்றுவார், உங்களுடைய மன குழப்பங்களை மாற்றுவார், உங்களுடைய மன தெளிவில்லாத காரியங்களை எல்லாவற்றையும் தேவன் மாற்றி உங்களை சமாதானம் உள்ள ஒரு நல்ல வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்வார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, பொல்லாத பிசாசின் கைக்கும், பொல்லாத மனிதர்களுடைய கைக்கும், பொல்லாத அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுகிறவர்கள் கைக்கும் எங்களை நீங்களாக்கி இரட்சியும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. லார்ட் சேவ் மீன்னு கேளுங்க. தேவனே என்னை ரட்சியும்னு கேளுங்க. தேவன் நம்மளை ரட்சிப்பார், நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, தேவாதி தேவனே, ஆண்டவனே, உம்மை புகழ்ந்து மாற்ற நாங்கள் உம்மை தெரிந்து கொள்ளவில்லை ஆண்டவரே, நீர் தான் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளும் போராட்டங்களும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஏற்ற காலத்தில் எல்லாவற்றுக்கும் நீர் ஒரு முடிவை கட்டளையிட்டிருக்கிற தேவன் ஆண்டவரே. இந்த பிள்ளைங்க பொல்லாதவங்களை கரத்தில் மாட்டி சிக்கி தவிக்கிறாங்க. சில பேர்கள் சிக்கி விடுவோமோ என்று வேதனையோடு நிற்கிறாங்க. எல்லாருடைய பிரச்சனையும் மாறட்டும், எல்லா துயரமும் ஒளிந்து போகட்டும். இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் இந்த பிள்ளைகளுடைய வேதனைக்கு ஒரு முடிவை கொடுங்க. வியாதி கொடுமைக்கு ஒரு முடிவை கொடுங்க. நன்மையினால் முடி சுட்டுங்க, ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளை எழுந்து நிமிர்ந்து நடக்க செய்யுங்க. காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியலன்னு இருக்கிறாங்களோ, காலேஜ் ஃபீஸ் கட்ட உதவி செய்யுங்க. பண தேவையை சந்திங்க. கடன் என்கிற பொல்லாத பிசாசை அழித்து போடுங்க. வருமானத்தை ஆசீர்வதிங்க. வருமானம் வர வர விருத்தி அடைந்தான் இருக்கு. அதே போல விருத்தி அடை செய்யுங்க, உயர்த்தி நிறுத்துங்க. வாழ்நாள் முழுவதும் கம்பீரித்து மகிழத்தக்க ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. பலப்படுத்துங்க, நன்மையினால் முடிசுட்டுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் எடுத்து சொல்லி ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவன் ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாள் மனமடிந்து போகாதீங்க. ஏற்ற வேளையில தேவன் உங்களை உயர்த்துவார். நீங்க வேதனைப்படுகிற நிமித்தம் ஒன்றும் நடக்க போவதில்லை. அதினதின் காலத்தில் தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடித்திருக்கிறார். ஆனால் இனிமையாய் எழுதியிருக்கிறார், பொல்லாத மனிதனுடைய கைக்கு நான் உன்னை தப்புவிப்பேன். நீங்க பயப்படுகிற மனுஷனுடைய கையில ஆண்டவரை விடவே மாட்டார். அவன் அழிந்து போவான், நீங்களோ எழுந்து நிமிர்ந்து எப்படி எகிப்து அழிந்து இஸ்ரவேல் பூத்து மகிழ்ந்ததோ அதே போல நீங்களும் வாழ்ந்து சுகமாக இருப்பீர்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.